அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக வெளியாகக்கூடிய அனைத்து அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அது உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இலவசமான, அதாவது இலவசம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கல்விகளை வறுமையினால் கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த தமிழக அரசாங்கம் தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளிகளில் இவ்வளோ இடஒதுக்கீடு கொடுக்குறாங்கன்னு சொல்லி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது நம்ம ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணணும், எல்கேஜிலேருந்து ஜாயின் பண்ணால் தான் அது கிடைக்கும். இப்போ என்ன பார்க்குறாங்க அப்படின்னா இந்த மாதிரி தந்தை தாய் இல்லாத, தந்தை அல்லது தாய் அல்லது தந்தை தாய் ரெண்டு பேருமே இல்லாத வறுமையில் வாடக்கூடிய ஆண் குழந்தைகளுக்காக ராமகிருஷ்ண மிஷன் உறைவிட பள்ளியில் இலவச மாணவர் சேர்க்கை நடக்குது. ஸோ இது குறித்து டீட்டெயில்டு இதுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற லிஸ்ட்டை நான் சொல்கிறேன். தயவுசெய்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களில் இல்லை உங்களுக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் உங்கள் ஃபேமிலியில் இல்லை யாராவது இந்த மாதிரி அம்மா இல்லாத அப்பா இல்லாத இல்லை ரெண்டு பேருமே இல்லாத ஆண் குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணி அவங்கள இதில் சேர சொல்லுங்கள். இது எல்லாமே ஃப்ரீ தான். இது பார்த்தீங்க அப்படின்னா மயிலாப்பூரில் உள்ள ராமகிருஷ்ண மிஷன், சென்னை மயிலாப்பூரில் உள்ள ராமகிருஷ்ண மிஷனில் உறைவிட உயர்நிலை பள்ளியில் இலவச மாணவர் சேர்க்கை நடைபெறுது. இது குறித்து அதனுடைய மாணவர் இல்ல செயலர் திரு சுவாமி சத்யானந்தர் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா 119 ஆண்டுகளாக இலவசமாக கல்வி சேவை வழங்கி வராங்க இவங்க. அதன்படி பெற்றோர்களில் அம்மா அல்லது அப்பா இழந்து வறுமையில் வாடக்கூடிய ஆண் மாணவர்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். அவங்களுடைய கல்வியை தொடரும் வகையில் இலவச படிப்பு, உணவு, தங்குமிடத்துடன் வழங்கி வராங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா 5ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்று 6ஆம் வகுப்பு தமிழ் வழியில் ராமகிருஷ்ண உறைவிட உயர்நிலைப் பள்ளியில் சேர்ந்து படிக்கலாம். அதே மாதிரி 10ஆம் வகுப்பில் 50% மார்க்கு வாங்கி தேர்ச்சி பெற்றவங்க முதலாம் ஆண்டு DIPLOMA சேரலாம். +2 தேர்ச்சி பெற்றவங்க நேரடியாக 2ஆம் ஆண்டு DIPLOMA சேரலாம். ஸோ ராமகிருஷ்ண மிஷனில் படித்தோம்னா அது எவ்வளவு வேல்யூவாக இருக்கும்னு அங்கே படித்த மாணவர்களுக்கு தெரியும். ஸோ அந்தளவுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ஸ்டியூட்டு. ஸோ அதில் இந்த மாதிரி ஒரு ஆஃபர் வருது அப்படின்னா அதை நீங்கள் அவங்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். உணவு, தங்குமிடம் எல்லாமே அங்கே இலவசம்தான். இதுக்கு விண்ணப்பிக்கிறவங்க www.rkmshome.org.in அட்மிஷன்ஸில் அந்த லிங்க்கில் போய் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இல்லாட்டி இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோனில் பேசுங்க. தயவு செய்து இது எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியலை.
அதாவது 10th முடித்தவங்க +1 +2 படிக்க முடியாது, DIPLOMA தான். +2 முடித்தவங்களும் DIPLOMA தான். 6th 5th முடித்தவங்க 6th படிக்கலாம். 6th 7th 8th 9th 10th அப்படி கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி வறுமையில் வாழக்கூடிய இந்த மாதிரி பெற்றோரில் யாராவது ஒருத்தவங்க இல்லாமல், ரெண்டு பேருமே இல்லாமல் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு தயவு செய்து இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்கள்ட்ட சொல்லுங்கள், அவங்கள ஹெல்ப் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அதை விட்டுற வேணாம். Thank you.